என்னுடைய கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நான் 50% எந்த தேர்தல் வந்தாலும் பெண்களுக்கு நான் வந்து ஒதுக்கீடு தர்றேன். 117 பேரு நாங்க வந்து ஒதுக்கீடு கொடுத்தோமா கடந்த தேர்தல்ல அப்படின்னு ரொம்ப பெருமை பேசிக்கிறார். நீ 117 பேர் கொடுத்தன்னா 500 பேர் கொடுத்தನ್ನ நீ பேசுறது பூரா பெண்களை அவ்வளவு இழிவாக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவருக்கு என்ன கோபம்? பெண்கள் அமைப்புகள் மீது என்ன கோபம்? விஜயலட்சுமி என்ற ஒரு பெண், அவங்க வந்து சீமானால் ஏமாற்றப்பட்டவர்கள். சீமான் வந்து காதலித்து அந்த விஜயலட்சுமியோடு அநேகமாக உறவு வைத்துக் கொண்டு திருமணம் செய்வதாக சொல்லிவிட்டு கடைசியில அங்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு இங்க வந்து கயல்விழியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அந்த பெண் இன்றைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா போய்கிட்டு இருக்கிறாங்க. காவல் நிலையத்துல, அதாவது நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி கடந்த முறை போகும்போது பெண்கள் அமைப்புகள் எல்லாம் போய் இந்த மகளிர் ஆணையத்தில் நாங்கள் முறையிட்டோம். எத்தனை ஆண்டுகள் இந்த விஜயலட்சுமி காவல்துறைக்கும் நீதிமன்றத்திற்கும் ஏறி ஏறி இறங்குவார்கள், இதற்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா, இந்த வழக்கை மிக சரியாக காவல்துறை நடத்த வேண்டும் என்று சொல்லி பெண்கள் அமைப்புகள் போய் மனு கொடுத்தோம். அதுதான் அவருக்கு இப்ப கோபம். என்ன சொல்றாரு? என்னோட பிரச்சனைன்னு சொன்னா மண்டியிட்டு மனு கொடுத்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே, இப்ப என்ன அந்த ரிதன்யா பிரச்சனையில கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி.
அவனை மிதிக்கிறடா. நீதான் மகிழ்ச்சி.
உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவுல வரதட்சணை கொடுமை தடுப்பு சட்டம் எப்ப வந்தது, யார் கொண்டு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா சீமான் அவர்களே?
மாநாட்டுல பார்த்தவங்கள சூப்பரா இருந்தது. பொன்விழா கொண்டா.
தெரியாது. அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாது.
இதுல
இன்றைக்கு இந்தியாவிலே ஓர் ஆண்டிற்கு 6000 பெண்கள் வரதட்சணை கொடுமையால் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். 6000 பேர். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பெண் வரதட்சணை கொடுமையினால் மரணத்தை தழுவிக் கொண்டிருக்கின்றார்.
இருக்கட்டும்.
இன்னைக்கும் வரதட்சணை கொடுமையை தடுப்பதற்கான சட்டங்கள் இருந்தும் அந்த சட்டம் பயன்படுத்தப்படுவது கிடையாது. பல இடங்கள்ல வரதட்சணை வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம் என்று சட்டம் வந்தும் கூட இன்னைக்கு அந்த சட்டம் முழுமையாக பயன்படுத்தப்படுகின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை.
இப்போ.
அந்த சட்டம் பேப்பர்ல இருக்குது. வரதட்சணை இல்லாம மணமேடைக்கு ஏறுகின்ற பெண்கள் எத்தனை பேரு? அல்லது வரதட்சணை இல்லாம கல்யாணம் முடிச்சிட்டு சந்தோஷமாக வாழுகின்ற பெண்கள் குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள்? இன்றைக்கு அவ்வளவு மோசமாக ரிதன்யாவினுடைய திருமணத்தையே நாம பார்த்தோம். பயங்கரமான ஆடம்பர திருமணம், 300 பவுன் போட்டிருக்காங்க. 70 லட்சம் ரூபாய் பெருமான கார் அவருக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க அந்த மணமகனுக்கு. அப்படி இருந்தாலும் கூட அவர்கள் கொடுத்த இந்த வரதட்சணை போதவில்லை. இந்த சட்டம் எங்க போயிருக்குது? இந்த சட்டம் சாதாரணமாக வந்ததா? பெண்களுடைய ரத்தம் எத்தனை லிட்டர் ரத்தம் இந்த பூமி